அன்பும் சிவமும் வேறென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பும் சிவமும் தனித்தனியான இரண்டு என்று சொல்லுபவர்கள் அறிவு இல்லாதவர்கள். அன்பே சிவம் என்பதை அறியாமல் இருக்கின்றார்கள் பலர். அன்பே சிவம் என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டால் அவர்களே அன்பு வடிவமான சிவமாய் வாழத் தொடங்குவர். Love and God the same, not known by ignorant. Love and God, two entities claim the fools. Love and God, one and the same when realized. They start living as Shiva, loving all. பொன்னை கடந்திலங்கும் புலித்தோலினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்பிறை துன்னிக் கிடந்த சுடுபொடி ஆடிக்கு பின்னிக் கிடந்ததென் பேரன்பு தானே. பொன்னை விடச் சிறப்பாக ஒளிவிடும் புலித்தோலை ஆடையாக அணிந்தவன், மின்னலைப் போல ஒளி வீசித் திகழும் இளம்பிறைச் சந்திரன் சடைமுடியோடு கூடியவன், வெண்ணீறு பூசி அம்பலத்தில் ஆனந்தக் கூத்தாடும் பரம்பொருள் எம்பிரான். அப்பெருமானிடம் நான் கொண்ட அன்பு இரண்டறக் கலந்தது, பின்னிப் பிணைந்தது, பிரிக்க முடியாதது. Donning the tiger's skin gleaming brighter than the gold, shining crescent moon dawned on his plaited hair, ashes pasted thick on his divine body, the deep love I shared with him is entwined and inseparable. என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போர் கனலிற் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குழைவார்க்கன்றி போல் மணியினை எய்த ஒண்ணாதே. தன் உடல் எலும்பையே விறகாகக் கொண்டு உடல் தசைகளையெல்லாம் அறுத்துப் போட்டு பொன்னிறம் தோன்ற நெருப்பினில் நன்றாக வறுத்து வதக்கினாலும் அன்போடு மனமுருகி உள்ளம் குழையத் தொழுதோ வணங்குபவர்க்கோ அல்லாது மற்றவர்க்கு என்னைப் போல் இறையருள் பெற இயலாது. மணி என்பது உயர்ந்த மாணிக்கமணி, கண்ணுள் மணி இறைவன் என சொல்லப்பட்டது.
Even if one tries so hard as cutting one's limbs and frying them in the burning pyre, the Lord will not grace like as he is my eye iris, unless one cries and feels from the deepest cavern of his heart with love. ஆர்வமுடையவர் காண்பர் அனந்தனை இணையடி, பாரம் உடையவர் காண்பார் பவந்தன்னை, கோர நெறிகெடு கொங்கு புக்காரே. சிவப்பரம்பொருளை அடைய வேண்டும் என்கிற பேரன்பு, ஆசை, சலிப்பில்லாத முயற்சி உடையவர்கள் அவனை காணப் பெறுவார்கள். மனத்தில் இரக்கம் அன்பு கொண்டவர் அவன் திருவடிகளைக் காணும் பேறு பெறுவர். இரண்டும் இல்லாது துன்பச் சுமையை துயர வினைகளைத் தொடர்ந்து சுமப்பவர்கள் காண்பது இந்த உலகத்தை, அதில் தொடரும் பிறப்பையும் இறப்பையுமே. இவர்கள் அன்பில்லாத கொடிய துன்ப வழி சென்று துயரக் காட்டில் தவிப்பார்கள். Anxious seeker sees the Lord, compassionate gets to see his glowing feet. The heavy-minded sees only the illusory world. Alas, they get stuck inside the sinful maze. என் அன்புருக்கி இறைவனை ஏத்துமின், முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமின், பின் அன்புருக்கிப் பெருந்தகை நந்தியும் தன்னன்பெனக்கே தலை நின்றவாறே. என்ன பேசி என்ன பயன்? அன்பால் அகம் குழைந்து ஆண்டவனை வணங்குங்கள். அவன் மீதே முதன்மையான மேலான அன்போ செலுத்தி அவன் அருளைப் பெற முயலுங்கள். இந்த ரீதியில் என் தலையாய அன்பைப் பெற்றவன் பேரறிவாளன் நந்தியம்பெருமான். Stop the wasting speech and pay obeisance to the great Lord. Pay the main respects to the primal Lord. Thus it is the great Shiva, the glorious Nandi, upon whom I submitted myself with unabashed love.